ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம அக்யூஸ்ட்ன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். udhaya alagappan, yogi babu, jhanvika, அஜ்மல்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது prabhu srinivas. இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு பிரபலமான எம்எல்ஏவை கொலை பண்ணதா உதயாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ். இவனை புழல் சிறையில இருந்து சேலம் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும். இவனை கூட்டிட்டு போற பொறுப்பை கான்ஸ்டபிளா வேலை செய்யற அஜ்மலுக்கு கொடுக்குறாங்க. அஜ்மலும் தனக்கு கொடுத்த ஆர்டர் படி உதயாவை கூட்டிட்டு போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா அரசியல், மர்டர் மிஸ்ட்ரின்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. முக்காவாசி இவங்க ரோட்ல பயணம் பண்ணும்போது இவங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு நார்மலான ப்ரிசன் டிரான்ஸ்ஃபராக இருக்க வேண்டியது கடைசியில் இவங்க ரெண்டு பேரோட உயிருக்கே ஆபத்து வர அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறிடுது. ஒரு ரோட் த்ரில்லர் படமாக தான் இந்த கதை எக்ஸைட்டிங்காக இருக்குது. இந்த படத்தில் ஒரு பெரிய ஹைலைட்டே பஸ்ஸில் வச்சு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும். இந்த சீனை பார்க்குறதுக்கே அவ்வளோ அதிரடியாக இருந்தது. இதுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வாக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுக்கலாம். கதைக்களம் நல்லா இருந்தாலும் கேரக்டர்ஸை இன்னும் டீப்பாக டிசைன் பண்ணியிருந்திருக்கலாம். உதயாவோட இன்டர்னல் கான்ஃப்ளிக்டாக இருக்கட்டும், அஜ்மலோட டியூட்டி சென்ஸ்னு இது எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தா இன்னுமே இந்த கதைக்கு நல்லா இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஆடியன்ஸால் இவங்க எமோஷன்ஸோட கனெக்ட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்குன்னே சொல்லலாம். படத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு டென்ஸான அட்மாஸ்பியரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்டான பெர்ஃபார்மன்ஸை தான் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா பிஜிஎம் தான். ஒரு சில இன்டென்ஸான ஆக்ஷன் சீன்ஸுக்கு பிஜிஎம் வேற லெவலில் இருந்தது. இந்த படத்துக்கு எடிட்டிங்கும் பக்க பலம்னே சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ரோட் த்ரில்லர் மூவி தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.